சம்பந்தரும் சேரமான் அப்படின்னு சேரநாட்டு மன்னனை பற்றியும் சொல்கிறேன். நான் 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 நாலு பேர் இருந்தாங்களா சைவ சித்தாந்த நிறைய காத்த நாலு பேர். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், இது அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், ஞான சம்பந்தர். நாலு பேரில் சுந்தரர் வந்து சிவனை தன்னுடைய தோழனாவே நினச்சி பழகினார். சம்பந்தர் வந்து தன்னுடைய தந்தையாக நினச்சி பழகினார். அப்பர் வந்து தன்னுடைய த தன்னுடைய பிள்ளைய குழந்தையா நினச்சி பழகினார். அப்படி அவங்க எல்லாரும் இதாக இருக்கலாம். அது சுந்தரர் வந்து சேர நாட்டு மன்னனோட ரொம்ப நட் அன்பு நட்பாக நட்பாக பழகியிருந்தார். அவரும் ரொம்ப சிவபக்தி உள்ளவர். அந்த சேர மன்னனும் ரொம்ப சிவபக்தி உள்ளவர். ஒரு தடவை சுந்தரர் வந்து சேர நாட்டுக்கு போகிறாரு. அங்கே உள்ள எல்லா சிவன் கோயிலுக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு சேர மன்னன். கூட்டிகிட்டு போய் எல்லா இடத்துலையும் அவர் பாடுறாரு. திருவாசகத்தை பாடுறாரு, திருவா தேவாரம் பாடுறாரு, எல்லா பாட்டும் பாடி பாடி இறைவனை கும்பிட்றாரு. அப்போ கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு அவருக்கு த சம்பந்தருக்கு என்ன பண்ணுறது, நம்ம இவ்வளோ நாள் இருந்தது போதும், நம்ம சிவனை சிவன் கைலாசத்தில் சிவனோட போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக சிவனை வேண்டி தவம் இருக்கிறாரு. சிவபெருமானே நான் கைலாயத்துக்கு வரணும் அப்படின்னு. உடனே சிவன் வந்து ஒரு அசிரிய வாக்கு சொல்கிறாரு, புஷ்ப விமானம் ஒன்று அனுப்புகிறேன், அதில் நீ வந்துரு அப்படின்னு சொல்லி ஒரு அசிரிய வாக்கு வருது. இன்னும் அவர் வந்து சேரமான் மன்னன்ட்டு வந்து, மன்னா நான் அந்த மாதிரி கைலாயத்துக்கு போகிறேன், எனக்கு இறைவன் வந்து புஷ்ப விமானம் அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கிறாருன்னு அவர் சொல்கிறாரு. என்ன விட்டுட்டா போகிறார் நண்பா, நானும் வரேனே அப்படிங்கிறாரு. இல்லை அது ஒருத்தர் தான் போக முடியும், ரெண்டு பேர் போக முடியாதுங்கிறப்போ அப்போ நான் எப்படி வர்றதுன்னு அவர் உடனே அவர் இறைவா என்ன என் எங்கள் நண்பர்களை பிரிக்காத, நானும் ச நான் சம்பந்தோட வரணுங்கிறப்போ நீ உன்னுடைய குதிரையில் வா, உன்னுடைய ஐராவத குதிரையில் வா அப்படின்னு ஒரு ஒரு வெள்ளை ஐராவதம் ஒரு தேவ தேவலோகத்து குதிரை, அது வந்து அது வேகமாக வரும், ரொம்ப வேகமாக போகக்கூடியது. அதில் வாங்குறப்போ அந்த த ரதத்தில் புஷ்ப புஷ்ப விமானத்தில் சுந்தரர் போகிறாரு, பின்னாலே இவர் குதிரையில் போகிறாரு. போகிறது வானத்தில் வானத்தில் போயிட்டு இருக்கக்குள்ள ஒரு இடத்துல ஔவையார் வந்து பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிகிட்டு இருக்கா. அப்போ சுந்தரர் சொல்கிறாரு, அம்மா ஔவையே, நாங்கள் ரெண்டு பேரும் கைலாயத்துக்கு போகிறோம், நீ வரலையா கைலாயத்துக்கு? நீ ரொம்ப இப்போ ஆசைப்படுவீல்ல கைலாயத்துக்கு வரணும்னு, எப்போ பார்த்தாலும் அது கைலாயத்துக்கு வரணும் புலம்பிக்கிட்டே இருப்பிய, எங்களோட வாரியான்னு கேட்குறக்குள்ள அவள் சொல்கிறான், இப்போ தான் விநாயகருக்கு பூஜை ஆரம்பிச்சிருக்கேன், நூற்றி எட்டு ஸ்லோகம் சொல்லணும், அவர் பூஜையை முடிக்கணும், எனக்கு நேரம் ஆகிடுமே, எப்படி என்னால் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பூஜை செய்கிறேன்னு சொல்கிறோன்னா அவங்க சார் நீ ப பூஜை பண்ணிட்டு வா, நாங்கள் போகிறோம்னு சொல்லி போகிறாங்க. உடனே இவ பா பா பதியம் பாடுறா, ஐயா பிள்ளையாரப்பா எல்லாரும் போகிறாங்களா கைலாசத்துக்கு, என்ன போடாமல் அப்படி பண்ணிட்டீங்கன்னா உனக்கு பூஜை பண்ணுறால, அவங்க எல்லாம் முதல்ல போகிறாங்க, நான் போக முடியாமல் இருக்குங்கிறப்ப உடனே பிள்ளையார் சொல்லுவார், கவலைப்படாத அவையே, உன்னை நான் நான் உன்னை கொண்டு சேர்க்கறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, இந்த பூஜை முடிஞ்ச உடனே தன்னுடைய துதிக்கையில் ஔவையாரை தூக்கி கொண்டு கைலாசத்தில் விட்டார். அங்கே வந்து முதல் முதல்ல இவங்கெல்லாம் இப்போ குதிரையில் வராங்க, புஷ்பவனத்தில் வராங்க, ஆனால் ஔவையார் முதல்ல அங்கே உட்காந்துருக்கா. உடனே அவங்களும் ஆச்சரியமாக இருக்குது, என்ன இப்போ அங்கே பூஜை பண்ணிட்டு எப்படி முன்னே வந்தோமா அப்படின்னு கேட்குற. அதெல்லாம் எனக்கு தெரியாதப்பா, நீங்களாம் வந்தீங்க, நான் வந்து இப்போ விநாயகரை கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டேன், என்னை கொண்டு கைலாயத்தில் சேர்க்கன்னு அவர் துதிக்கையில் என்னை கொண்டு விட்டுட்டாரு, நான் அதனால் உங்களுக்கு முன்னே வந்துட்டேங்கிறோம். அதான் ஔவையாரின் தெய்வபக்தி.